ரெண்டு மாடு நிக்குது. ரெண்டு மாடு கமாய்கள் நிக்குது.
என்ன அவங்க பாய் மாடு வச்சிருக்காங்க.
ஆ ஆமா, சுல்தான்.
கொப்பனாட்டி மாடு தானே அது?
எல்லாருமே கொண்டு போறாங்கண்ணே.
ஆமா ஆமா, இப்ப பாயெல்லாம் நிறைய மாடு வச்சிருக்காங்க. அது பரம்பூர்லாம் நிறைய மாடு இருக்கு. பாய் வீட்டுல எல்லாம் மாடு இல்ல, உள்ள நிக்குது மாடு பூரா உள்ளதான் நிக்குது.
மஞ்சட்டே முடிஞ்சு. அப்படி இங்கே ஒரு மாடு இருக்கு. மஞ்சாட்டி வந்தோம், எல்லாம் முடிஞ்சுச்சு. அதுக்குள்ளே அதனால இப்போ வந்து கிளம்பிட்டோம். நம்ம எல்லா மாடும் ஏற்றிட்டு இருக்கா வண்டியில.
கேக் மட்டன் பாரு. அவங்க தான் அவங்க ஒன்னே ஒரு வண்டி கேக் பாய் மாடுறாங்க.
அந்த குண்டை நான் பார்த்துருக்கேன்.
ஒரு பாய் நீ வந்து எந்த ஊரும் தெரியல, பரம்பூர் மாடு நினைக்கிறேன்.
இங்கே ஒரு மாடு.
இது ஒரு பாய் மாடு. எல்லாரும் உட்காருவா.
அதே நாங்க நிப்பாட்டுறோம்.
போகலாமையா சொல்லியா?
ஆறுமுகம், நமக்கு ஒரு உதவியுமே செஞ்சிடாத.
ஆமாம், அன்னைக்கு பார்ப்படி தேங்காய் வெட்டி
மாடை அடிச்சுட்டேன்.
கார் பண்ணிட்டாங்க.
யார் பண்ணுறாங்கல்ல அங்கே பிரேக்கர் அடிக்க யார் விட்டு நீ தானே?
பிரேக்கர் அடிக்கிறா.
ஆமாம், உடைக்கிறதுக்கு இல்லையா?
பள்ளியாசால் இருக்கா?
ரவியா பார்ப்படிக்காரர் அம்மா போல உள்ளதா
ஆமா, நான் தான் உடைக்க விட்டேன். அவங்க என்ன காசு எடுத்தாங்களே.
நான் தெரியலையா? இல்லையே, நான் தான் ஒன்று சொல்லி நான் இங்கே வேலை பார்க்கணும்.
எதுக்குண்ணே ஹாய் காட்டுறாங்க?
நீ யூடியூபர்ல தம்பி,
வீடியோ எடுக்கிறதுக்கு. அதுக்குதான் ஹாய் காட்டுறாங்களோ?
யூடியூபர் கை காமிங்கப்பா.
அது யாருன்னே தெரியாது.
ஆறுமுகம், ஆறுமுகம், அவர் நம்பர் வச்சிருக்கியா?
சொல்லியா?
அந்த வார்படிக்காரங்க நம்பர் இது.
யார் நம்பரு?
சையது இல்லையா? அவன் பேர் என்ன
அவர் நம்பரு ரவி. ரவி உங்களுமே பாய் நம்பர் அவங்க
இருக்கா? நம்பர் இருக்கா?
வாங்கடா கொடுக்கா, ரெண்டு மாடுடா. இங்க வாடுறா, கண்ணு குட்டிக்கே இவ்வளவு பயந்து கையில் ஓடுறாங்க.
ஆமாடே.
அங்கதான் விருப்பம் கண்டுபிடிச்சி காசு வாங்க உடச்சதுக்கு.
காசு தரலையா? அவன் வந்தான் கடையில அரை மணி நேரம் உட்காந்து ஆளை கையோட கூட்டு போனேன்.
போனேன் தேங்காய் அடி கூட தானே பார்த்தோம்.
அதான் போகணும் போகணும். என்ன உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? காசு கொடுக்கணுமா நான் உடைக்கிறதுக்கு அப்படின்னு.
ஆமாம்ல.
லூசு பூச்சியாரியா வந்து ஒரு மணி நேரம் உட்காந்துக்கிட்டேன்.
ம்
ஏய்
ஆளை விட்டாலே விடணும்னு.
ம்.
ஒரு மாடு.
ஜல்லிக்கட்டு தாப்பா, ஜாதி மதம் வேறுபாடு இல்லாம நடக்கிறது ஜல்லிக்கட்டு, கிரிக்கெட்டு.
கிரிக்கெட், கபடி.
ஆமா,
பஸ்ஸுக்காரன் மாட்டிக்கிட்டேன்.
கையை ஒடிஞ்சுனுமா பாத்துக்க. ஆட்ட கை நீட்டுற.
ஐயா தெரிஞ்சால்ட்ட
தெரிஞ்சாலும் கையை போய்
ஏய் இங்க பாரு, இந்த மரத்தை நொங்க பாடுறா எப்படி காய்க்குதுன்னு.
நேற்று வெட்டினா போயிட்டு உங்க
அப்பாடி அப்பா.
60 தான் ஏறி இறங்கலாம். நான் ஏறி இருப்பு, நான் ஏறி விட்டுவேன். நான்
ஏன் அங்க இருக்குண்ணே கண்ணு கரெக்டாக
நீனே ஒண்ணுக்கு கூடிய வெட்ட மாட்டேங்கிறிய.
60 தான் கொடுங்க, கூப்பிடுங்க.
வந்துருக்குண்ணே.
மரத்தை காட்டு, மரத்தை காட்டிய விட்டு தர்றேன், கொண்டு போய் வீட்டுக்கு. வாரிப்பட்டி உள்ள
ஓ அருவா இருக்கு, போயிருவோமா?
இப்ப வா,
இருக்குண்ணே அங்க.
இப்ப வேணாம்.
நல்ல மாடு போகுது, நல்ல மாடு போகுது. மதுரை கழக மாடு.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், குட்டெல்லாம் உடஞ்சிட்டு நம்மளும் வந்துட்டோம். இதோட வீடியோ முடிக்கிறேன்.